பணத்தை மீட்டுத் தர கோரி சக்திவேல் மீது குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் விருத்தாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கிருஷ்ணா நகரைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரும் சாத்துக்கூடல் சாலையில் வசிக்கும் குமார் என்பவரும் தொழில் ரீதியாக நண்பர்கள். இந்த நிலையில் சக்திவேலுக்கு தொழிலை மேம்படுத்துவதற்காகவும் குடும்ப தேவைக்காகவும் தனது நண்பர் குமாரிடம் கடன் உதவி கேட்டுள்ளார். இந்நிலையில் குமார் தனது மனைவி மூலமாக தனியார் மகளிர் குழுவில் கடன் வாங்கி கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 6 லட்சம் ரூபாய் 3 தவணையாக சக்திவேலுவுடன் கடனாக கொடுத்துள்ளார். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி தராததால் 26/9/2023 அன்றும் 12/4/2024 அன்றும் குமார் தனது பணத்தை மீட்டுத் தரக்கோரி விருத்தாச்சலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் குமார் அளித்த புகார் மீது காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் 2023 டிசம்பர் 19ஆம் தேதி அன்று குமார் அவரது மனைவி மற்றும் குழு உறுப்பினர்களுடன் விருத்தாச்சலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட வந்தார். அப்போது காவல் உதவி ஆய்வாளர் சந்துரு அவர்களை விசாரணை செய்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும் பணத்தை மீட்டுத் தருவதாகவும் அளித்த உத்தரவின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மீண்டும் இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.